Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே மிக்ஸ்டு கலெக்ஷனாக இயரிங் கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாம். எல்லாமே ஐம்பொன் தோடு, பாலக்காய் ஜிமிக்கி நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாலக்காய் ஸ்டட்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். திருகாணி டைப்பில் வரும், ஃபுல் ரெட் இது. அதுலேயே ப்ளூ கலர், க்ரீன் கலர்னு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கோல்டுக்கு வைக்கிற பியூர் பாலக்காய் கட்டு தான் இது. 180 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அதுலேயே வந்து கோல்டில் நீங்கள் யாராவது ஒருத்தராவது இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க வச்சுருப்பீங்க, அதே மாதிரி இருக்குது. உங்களுக்கு மேங்கோ ஸ்டட்டு, அது இல்லாமல் ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. ரேட் ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுங்க. வெறும் 220 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபோன்பே, ஜிபேனா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். ஐம்பொன்னில் தொங்கல் தோடு பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோடு தொங்கலை வந்து நம்ம கழட்டி வச்சுக்கலாம். எங்காவது போகும்போது போட்டுக்கலாம், இல்லை நம்ம ரெகுலராக போட்டோம்னாலும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். பட் தொங்கலை வந்து நம்ம கழட்டி வச்சுக்கலாம். நிறைய டிசைன் காட்டியிருக்கேன் பாருங்கள். மீடியம் சைஸ் நம்ம ரெகுலராக இதை போட்டே இருக்கலாம். இது அவ்வளோ சீக்கிரம் கருத்து போகாது, கோல்டு மாதிரியே தான் இருக்கும். பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டுங்க. ரேட்டு ஹோல்சேல் ப்ரைஸு வெறும் 290 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே அழகாக இருக்குது, ஃபுல் ஒயிட்டு. பட் இது மட்டும் செமி க்ளோஸ்டு, மற்ற எல்லாமே ஃபுல்லி க்ளோஸ்டில் வர்ற மாதிரி இருக்கும். திருகாணி டைப்பு ஐம்பொன் இயரிங்கிறதுனால ரியல் கோல்டு லுக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். அதுலேயே பதக்கம் இயரிங் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா 390 ஃப்ரீ ஷிப்பிங் தான் வாங்கிக்கலாம். அழகாக இருக்கும். கல் கீழே வந்து அப்படியே ஹேங்கிங் ஆடும் போது அவ்வளோ அழகாக இருக்கும். இதுலேயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் நிறையாவே இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம், இல்லை பல்க் ஸ்டாக் கூட எடுத்துக்கலாம். ரேட்டு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸு, வெறும் 390 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வயலட் அண்ட் ஒயிட் ரெண்டு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி மீடியம் சைஸ். என்னோட விரலில் வச்சு காட்டியிருக்கேன், சைஸ் பார்த்துக்கோங்க. வெயிட்லெஸ் தான், நம்ம ரெகுலராக போடலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே பெரிய சைஸு, 450 ஃப்ரீ ஷிப்பிங். நிறையா பேர் வந்து அந்த க்ரீன் வேணும், ஃபுல் க்ரீன் வேணும்னு கேட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் ஃபுல் க்ரீன் ஃபுல் ரூபிலாம் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட். இது கீழே ஃபுல்லாக வந்து முத்து கட்டியிருக்கோம் பாருங்கள். ஒரு மலேசியா கஸ்டமருக்காகவே நாங்கள் இதை ரெடி பண்ணினது. அவங்களுக்கு ஒன்றே ஒன்று செய்ய முடியாது இல்லையா, மொத்தமே ஒரு 5-6 செட்டு வாங்கினாங்க. நம்ம மொத்தமாக செஞ்சு வச்சுட்டு சேல்ஸுக்குமே கொண்டு வந்திருக்கோம். 550 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஐம்பொன்னில் கல் எல்லாமே பாலாஜி ரெட்டுன்னு சொல்லுவாங்க, பியூர் ஏடி கல்லுங்க. கோல்டுக்கு வைக்கிற ஏடி கல் முத்து வச்ச மாதிரி கட்டியிருக்காங்க. Full ruby and full green, அதில் வந்து முத்து வச்சு செஞ்சுருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஜிமிக்கி கலெக்ஷனுக்கு போயிடலாம். 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் சூப்பரான அரும்பு ஜிமிக்கி பார்த்துட்ருக்கோம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Full white, full ruby, ruby with white, multi கலர்னு 3 கலர் இருக்குது. நம்ம ரெகுலராக காதில் போட்டே இருக்கலாம். ஐம்பொன் கம்மல் இது உங்களுக்கு பார்க்குறக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். கீழே ஃபுல்லாக அரும்பு வச்ச மாதிரி இருக்குது. ஸோ இது அரும்பு ஜிமிக்கின்னு எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன மாதிரி சொல்வீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட். நாங்களே வந்து கச்சா எடுத்துகிட்டு கலர் பண்ணணும். நான் சொல்லி செஞ்ச மாதிரியான ப்ராடக்ட் இது.
அதாவது பாலக்கால ஜிமிக்கி வர்ற மாதிரி ரெண்டு சைஸ் காட்டியிருக்கேன். ரேட் எல்லாமே ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். ஒன்று வந்து அந்த கம்மலோட அட்டாச் ஆயிருக்கும். இன்னொன்று வந்து ஜிமிக்கி நம்ம இந்த செட்டு வந்து ஜிமிக்கியை நம்ம கலட்டிக்கலாம். நிறையா பேர் திரும்ப திரும்ப கேட்டாங்க, அவங்களுக்காகவே மறுபடியும் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது வந்து கோல்டில் பார்த்துருப்பீங்க, செயின் ஜிமிக்கின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். ரேட்டு 390ங்கிறது எவ்வளோ பெஸ்ட்டு ப்ரைஸ் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொன்று பேர்ல் ஜிமிக்கி, கீழே ஃபுல்லாக பேர்ல் ஆடுற மாதிரி பிரைடல் ஜிமிக்கி. இது எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருக்கலாம், பட் ரேட் டபுளாக பார்த்துருப்பீங்க. எங்ககிட்ட ஹோல்சேல் ப்ரைஸு. நெக்ஸ்ட்டு இதுவுமே ஒரு பிரைடல் ஜிம்கா தான். 450 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஜிமிக்கியெல்லாம் அழகழகாக இருக்குது. எப்படி வாங்கணும்னு தானே கேட்குறீங்க. கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாது அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை ஸ்க்ரீனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பிரைடல் ஜிம்கா, அவ்வளோ அழகாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். ஃபுல் ஏடியில் வர்ற மாதிரி, கீழே ஃபுல்லாக முத்து ஆடுற மாதிரி இருக்கும். 590 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே சாயந்தரம் 5 மணிக்குள்ளே உங்களோட எல்லா என்கொயரிஸ், ஃபோன் கால்ஸ் எல்லாமே அட்டென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைமிங் நோட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஃபோன் கால்ஸ் மெசேஜ்னு வைங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.